ஷாருக்கான், அமிதாப் பச்சனை ஓரங்கட்டிய MS Dhoni..அவரோட சொத்து மதிப்பு எவ்வளவு தெரியுமா? இந்திய கிரிக்கெட் அணியின் செல்ல கேப்டன், கூல் கேப்டன் என்ற பெயருடன் தமிழ்நாட்டின் தலைவரே என்ற செல்லப் பெயருடனும் அழைக்கப்படும் நம் MS Dhoni கடந்த ஆறு மாதங்களில் சுமார் நாற்பத்திரண்டு பிராண்டுகளில் பிராண்ட் அம்பாசிடராக உள்ளார். இந்த விஷயத்தில் பிரபல பாலிவுட் சூப்பர் ஸ்டாரான ஷாருக்கான் மற்றும் அமிதாப் பச்சன் போன்றவர்களை விட முன்னணியில் உள்ளதாக டாம் மீடியா ஆராய்ச்சி தெரிவித்துள்ளது. தோனியின் ஒப்புதல் போர்ட்போலியோ அவரது பல்துறை மற்றும் பரந்த சந்தை ஈர்ப்பை பிரதிபலிக்கிறது. Citroen drone, start up Garuda Aerospace, பிளிப்கார்ட்டுக்கு சொந்தமான கிளியர்டிப், பெப்சிகோவின் லேஸ்.